தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரதமர் மோடி வந்தா கரண்ட் கட் பண்ணுவீங்களா ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்தா கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார் ரெண்டு விதமா அதை பார்க்கணும் தமிழகத்திலே அரசியல் கட்சிகள் இம்மாதிரி கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு இந்த மாதிரி கரண்ட் கட் பண்றது ரொம்ப வாடிக்கை ஏன் இப்ப எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களோட சுற்றுப்பயணத்துல கூட பல்வேறு இடங்களில் இது நடந்தது இதற்கு முன்பாக திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடக்கும் போது இதே மாதிரி அணுகுமுறை தான் அவங்க வந்து பின்பற்றினாங்க அதனால திரு விஜய் அவர்களுக்கு தீவிர அரசியலை இல்லாதால இந்த கஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கிறக்கு வாய்ப்பு இல்லை நாங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம் இந்த திமுக கவர்மெண்ட் கிட்ட அதனால அவர் போய் பிரதமர் மோடி வரைக்கும் அவர் போய் கம்பேர் பண்ண வேணாம் நீங்க மற்ற கட்சிகள் என்ன நடக்குதுன்னு பாருங்க அதே நிலைமை தான் உங்களுக்கே நடக்குது அதனால இதில் எந்த வித்தியாசம் கிடையாது திரு விஜய் அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசுற வசனத்தை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு இடையில பத்து வருஷத்தை மறந்துட்டாரு போல இருக்க இடையில கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி யூபி அரசாங்கத்தில் நம்முடைய இந்திய மீனவர்கள் தமிழகத்தில் வசிக்கின்ற இந்திய மீனவர்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள் உடைமைகளை இழந்தார்கள் ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களுக்காக எத்தனை போராட்டம் இந்த அரசியல் கட்சி நடத்துது நான் சொல்றேங்க ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் நான் சென்னையில் மீனவர்களுக்காக போராடி கைதாக இருக்கேன் ஆனால் இன்றைக்கி சூழல் முற்றிலுமாக இருக்கிறது அது மட்டும் இல்லை ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்காக மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து மீனவர்களுக்கான படகுகள் வாங்குவதற்கு உதவி செய்து கொண்டு இருப்பது நம்முடைய பந்திய அரசு பாரத பிரதமர் மோடி அதனால் பத்து வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸை பார்த்து கேட்குறதெல்லாம் இன்றைக்கி ஏதோ ரொம்ப நாள் கழித்து பேசுகிறதுக்கு ஒன்றுமில்லைன்னு பேசுகிறாரு போல இருக்கு மீனவர்கள் பிரச்சனைல அவர் பேசுனங்கறது அப்டேட் இல்லங்கறத நான் தெளிவா சொல்றேன் ஏனென்றால் மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் அமைத்து தருவோம் நாங்க வாக்குறுதி கொடுத்தோம் இன்றைக்கு மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் வச்சிருக்கோம் மீனவ பெண்களுக்காக நீங்க வந்து அவர்களுக்கு கடற்பாசி திட்டத்தை தமிழகத்துல வந்து அமல்படுத்தி இருக்கலாம் அது பிரதமர் மோடி அவர்கள் தான் காரணம் அதே சொல்றாரு அப்டேட் இல்லே சொல்ல முடியாது 2011லயே வந்து நான் நாகை மீனவர்களுக்காக இதே எடுத்து போராட்டம் நடத்தி இருக்கறேன் அப்படினாலே அதே குறிப்பிட்டு சொல்றாரு கரெக்ட் அதனால தான் சொல்றேன் 2011ல நானும் தான் போராடுனே நான் இப்போ சொன்னேன் இல்லையா எத்தனை முறை அரஸ்ட் ஆகி நாங்கள் மீனவர்களுக்கு போராடி இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெண்டிலே விஜய் அவர்கள் வந்தபோது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது மீனவர்களுக்கு அன்னைக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது பதினாலுக்கு பின்பாக திரு மோடி அவர்கள் இருக்கிறார் அதை திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த பத்து வருட காலத்தில் என்ன மாதிரி நிலைமை மாறி இருக்கிறது என்பதை அவர் அப்டேட் பண்ணிக்கணும்